ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கல்லு மண்ணு தின்னுடுவேன்னு கவனமா பார்த்துக்கிடுவேன்.
கல்லு மண்ணு தின்னுடு வெண்ணி கவனமா பார்த்துக்கிட்ட கஞ்சிய தனி கொடுத்து சோத்தையெல்லாம் எனக்கு தந்து கந்தைய தனி உடுத்தி கந்தைய தனி உடுத்தி கதறி சட்டை வாங்கி கொடுத்த கையிலையும் காசு கொடுத்து பள்ளிக்கு நீ கூட வருவது யாரம்மா?
கதறி சட்டை வாங்கி கொடுத்து யாரம்மா என் தாயே நீதானம்மா.
நீதானம்மா அம்மா.
அது அம்மா,
எங்களுக்கு யாருமா இருக்கின்றாங்க அம்மா?
இனி நான் யாரை பார்த்து தாய் என்று அழைக்க போறேன் அம்மா? கோழி கூட தன் குஞ்சே வளர்த்தது கொத்தி விரட்டும், தோளுக்கு மேல் இருந்தாலும் தாய் தொட்டுதான் குளிப்பாட்டும்.
கோழி கூட தன் குஞ்சையே வளர்ந்தது கொத்தி விரட்டும்.
அம்மா கோழி
புத்தி இல்ல பிள்ளைய நானா பொத்தி பொத்தி வளர்த்த என்ன ரத்த சத அத்தனையும் மொத்தமா கொடுத்த ஒண்ணு தலைமேல தூக்கி வச்சா,
தலை மேல தூக்கி வச்சு ஆட வேணும் இந்த புள்ள.
தலைமேல தூக்கி வச்சா வேணும் இந்த புள்ள. அடிக்கடி அன்போடத்தான் வாழ வேண்டும் நீ பெத்த புள்ளது யாரம்மா?
யாரம்மா என் தாய நீதானம்மா அம்மா.
என் தாய்
அம்மா, இனிமேல் எங்களுக்கு யார் ஆதரவாக இருப்பார்கள் தாயி? திருமணம் என்று சொல்லிவிட்டு எங்களை விட்டு இருந்து விட்டீர்கள் அம்மா. இனிமேல் நாங்கள் யாரை தாய் என்று அழைப்போம் அம்மா? காலம் முழுவதும் தாய் இருப்பார் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் நான். நம்மளுடைய தாய் இறந்து விட்டார்கள்.
அம்மா நீங்க அழாதீங்கம்மா,
டேய், என் தாயை கொன்றவனை நீ தான் கண்டுபிடித்து கொண்டு வர வேண்டும்.
நான் கூட்டின்னு வரேம்மா. நீங்க அழாத அரண்மனைக்கு போங்கம்மா, நான் கூட்டின்னு வரேன், போங்க தாய்.
இறைவா ஆண்டவா, என்னிடத்தை தாய் தந்தை போல் விளங்கிய ஏன் அண்ணன் அன்னை அழைத்து நாட்டை விட்டு துரத்திய பாவை ஆகிவிட்டேன். நாட்டை இழந்து நகரத்திலிருந்து அனைத்தும் இழந்து ஆடை ஆபரணங்கள் இழந்து இப்போது ஒருவரை உணவிற்கே வழியில்லாமல் வீதி வீதியாக தேடிக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறேன். என் அண்ணன் அண்ணியை காண்பேன் என்று வீதி வீதியாக தேடி வருகிறேன். ஆனால் என் விழிகளுக்கு தென்படவில்லை. இருந்தால் பசி மயக்கம், தண்ணீர் தாகம். இறைவா ஆண்டவா, இறைவா ஆண்டவா.
கலிங்க நாட்டு வீரர்கள் பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அகப்பட்டால் கண்டிப்பாக தண்டனை உண்டு. அவர்களிடம் அகப்படக்கூடாது. புறப்படுகிறேன் என்னுடைய நாட்டை நாடி. ஆஹா, மாலை தனசேகரா, உன் குடும்பத்தை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தேன். <laughs> வலையிலே வந்து சிக்கிக் கொண்டாயடா பாவி. என்னை காப்பாற்ற வந்த ஆண்டவனா நீ, ஆபத்தாண்டவன், அநாத ரட்சகன், என் உயிரை காப்பாற்றிய இறைவன். இந்த கட்டாரி என் கரத்தில் இருந்தால் தானே நான் குற்றவாளி. இந்த கட்டாரி இவன் பக்கத்தில் வைத்து வைத்து பறந்து விடுகிறேன் என்னாலே.
என்னப்பா கொலகாரனை இது வரைக்கும் தேடின்னு வர எங்கே தான் போனான் எங்கே தான் வந்தான்னு தெரியல. சரி, இந்த வழியாக போய் பார்க்கலாம். ஏய் யாரு? ஏய் ஏய் ஏந்திரு, நான் நான் போயிட்டு
ஐயா ஐயா, நான் என்ன தவறு செய்யவில்லை ஐயா.
ஏய் எட்டு பாத்து விடுவோம்.
ஐயா சாமியார் ஐயா, ஐயா
என்ன இது சென்று அட பாவி, நீ நல்லா இருப்பியாடா?
அம்மா போகிறான் பாரு, இவனாம்மா.
நீ நாசமத்து போவோம். என் தாயை கொன்று விட்டையடா. உனக்கு என்னடா நான் பாவத்தை செஞ்சேன்?
அம்மா, நான் யாரையும் கொலை செய்யவில்லை அம்மா. இந்த கட்டாரி என் கரத்தில் எப்படி வந்தது தெரியவில்லை அம்மா.
போய்மா போய்மா, அவன் பண்ணான்.
நான் யாரையும் கொலை செய்யவில்லை அம்மா.
நீ எதுவுமே பேசக்கூடாது.
என் பாருங்க
என் தாயை கொன்றவனுக்கு இவனுக்கு சரியான தண்டனை, தூக்கு தண்டனை கொடுங்கள் இவனுக்கு.
அம்மா ஒண்ணு ரெண்டு சொல்லு.
1 2 3.
ஏய் ஏய்
நிறுத்து நிறுத்து நிறுத்துங்கள்.
எதற்காக நிறுத்த சொல்றீங்க?
கொலை செய்தது இவரில்லை,
இவர் இல்லை என்று எப்படி உங்களுக்கு தெரியும்?
கொலை செய்தது கருத்த முகமுடி.
கருத்த முகமடியா?
நான் நேரில் பார்த்தேன்.
அப்ப இவரு
நிரபராதி.
ஓ
சீக்கிரமாக முகத்திரையாகட்டும்.
என்னை காப்பாற்றி உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
போவன்.
ஒரு வார்த்தை கூறுங்கள் அல்லே,
என்ன கொடுமை ஐயா, என்ன கொடுமை!
மன்னித்து என்று ஒரு வார்த்தை கூறுங்கள்.
தனசேகர், உன்னை நான் இந்த கோலத்தில் தாராடா பார்க்க வேண்டும். தனசேகர், நான் ஆள வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நான் அவருடைய அண்ணனும் உன்னிடத்தில் நாட்டையே ஒப்படைத்து விட்டு வந்தோம். மேடம், இந்த கோலத்தில் தானா பார்க்க வேண்டும்?
அண்ணி, உங்களுக்கு அண்ணனுக்கு நான் செய்த துரோகத்தின் பரிசு அண்ணி, பரிசு. அந்த இறைவன் கொடுத்த பரிசு அண்ணி, இறைவன் கொடுத்த பரிசு அண்ணி.
தனசேகர், என்ன நான் சொல்றேன்?
நடந்த அனைத்தும் கூறுகிறேன். நாட்டு நகரம் சென்றேன். அப்போது ஒரு பெண்ணை பார்த்தேன். மனதிற்கு பிடித்திருந்த மாலை மாற்றி காந்தர்வ திருமணத்தை செய்து கொண்டேன். இந்த திருமணத்தை உங்களிடத்தில் கூறுவதை மறைத்து விட்டேன். அவள் வார்த்தையை கேட்டுதான் நாட்டில் பங்கு கேட்டேன். ஒரு அனைத்து நாட்டை விட்டு துரத்திய பாவியாகிவிட்டேன்.
தனசேகர்,
பிறகுதான் தெரிந்து அவள் யார் என்று. நாம் நாட்டு தளபதி இருக்கிறாரே, அந்த தளபதியாருடைய தங்கை மாலதி அண்ணி. மாலதி உண்மைதான்.
மாலதியா? என்ன இது கொடுமை ஆண்டவா!
ஒரு நேரத்தில் மீதிருக்கக்கூடிய பாசத்தினால் தளபதியாரை கால் செருப்பு என்று உரைத்தீர்களே, அதை மனதில் வைத்துக் கொண்டேன். குருவி குடும்பத்திற்கு குடும்பத்தை சின்னாப்பணமாக சதரச முறைக்காக அவருடைய தங்கையை மாலதி என்னுடன் பழகச் செய்து திருமணம் செய்ய வைத்து அவள் வார்த்தையை கேட்டு மதி எழுந்து எந்த பாய் உங்களால் நாட்டை விட்டு துரத்திய பாவியாகி
ஐயா தனசேகர்,
என்ன பாவிய மன்னித்திரன் ஒரு வார்த்தை.
அழ வேண்டாமா தனசேகர்? நீ யாரப்பா? பிள்ளை இல்லாத குறைய தீர்க்க வந்தவரடா. நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி என்று உரைக்கின்றாயே. நான் பெற்றெடுத்த பிள்ளை தவறு செய்திருந்தால் இந்த பாவி நான் மன்னித்திருக்க மாட்டேனா? தனசேகர், நீ என்னுடைய மகனடா, மகனே.
அம்மா அம்மா
தனசேகர்,
அம்மா நான் சும்மா இல்லேடா, இல்லேனா யாரும் இல்லேடா. தங்கம் கொண்ட பூமி பூமி நம்மை தாங்கிக் கொள்ளும் சாமி சாமி.
ஐயா
பெத்தவள மறந்தா செத்தவனே தாண்டா, இந்த உத்தமியே நினைச்சா உத்தமனே தாண்டா.
அப்பா,
அம்மா நான் சும்மா இல்லேடா, இல்லேனா யாரும் இல்லேடா.
தனசேகர்,
இருந்தாலும் இந்த பாவி செய்த தவறுக்கெல்லாம் இந்த பாவியை மன்னித்து விட்டது. என் தெய்வம் எங்கே? நான் உடல் பிறந்த அண்ணன் எங்கே அண்ணி? அவர் பாதத்தை பிடித்த இந்த பாவி மன்னிப்பு கேட்டான். அந்த இறைவனே இந்த பாவியை மன்னிப்பான். அண்ணி எங்க அண்ணி? அண்ணன் அண்ணன் எங்க அண்ணி?
தனசேகர்,
அண்ணன் எங்க அண்ணன் இருக்காரு?
அண்ணன் எங்கே, அண்ணன் எங்கே என்று ஆயிரம் முறை இப்பொழுது கேட்கின்றாயே. வாழ்நாள் முழுவதுமே உன்னுடைய அண்ணன் உனக்காக வாழ வேண்டும் என்று அவருடைய மனதில் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருந்தாரு. மனக்கோட்டை அத்தனைய மண்மேடாக மாற்றி விட்டாயே. இனி உன் அண்ணனை நீ பார்க்க முடியாதப்பா, பார்க்க முடியாது.
ஏன் அண்ணி? ஏன்
ஏனென்றா உன்னுடைய அண்ணன் நம்ம எல்லாம் விட்டு இறந்து விட்டாரடா.
அண்ணா, எந்த பாய் விட்டு பிரிந்து விட்டாய் அண்ணா?
தாயாரும் படித்ததில்லை தந்தை முகம், தாயாரும் படித்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
இல்லையே
அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி.
தனசேகர்,
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் உனக்குள் உண்ணாக, அன்போடு வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
என்னங்க என் ராஜா
எந்த பாய் விட்டு என் தெய்வம் பிரிந்து விட்டதா அண்ணி? இந்த மாளிகையில் நாங்கள் இருவரும் ஒரு அண்ணன் தம்பி போல் இல்லாமல் என்னிடத்த தந்தையும் பிள்ளை போல் அல்லவா வாழ்ந்தோம். எப்படியெல்லாம் வாழ்ந்தோம் அண்ணி.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாளுக்கால் மண்டபம் போ எங்கள் கொண்ட சொந்தமடா.
நாங்கள்
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா.
இதழ்களை போல் முத்துக்கு
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உனக்குள் உண்ணாக, அன்போடு வளர்ந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக.
என் தெய்வம் என்னை விட்டு பிரிந்து விட்டதா அண்ணி? இந்த கோலத்தில் உங்களை பார்ப்பதற்கா அந்த பாயும் கடவுளை உயிரோடு வைத்திருக்கிறான் அண்ணி.
மகனே அழ வேண்டாம் அப்பா, எழுதுறப்பா.
அண்ணி, இப்படிப்பட்ட தெய்வத்தை பார்த்து உத்தம் என்று கூறாமல் தாசி வேசி விபச்சாரி என்று உரைத்த பாவி அண்ணி, இந்த பாவி அண்ணி.
தனசேகர், இத பாரப்பா, நீ கலங்க கூடாதுடா, கண்ணீர் சிந்த கூடாதுடா. மகனே விஜயா, வாடா இங்க.
அம்மா, யாருமா அது?
இவர் யார் தெரியுமா?
ஏன் எழுதுறீங்க?
நம்மளுடைய உறவாடா, உறவு.
என்னது உறவா?
ஆமாப்பா,
இத்தனை காலமாக நமக்கு சொந்தமில்லை பந்தமில்லை, நாம் இருவரும் அனாதை சொன்னீங்க, இப்போ உறவா? யார் அவரு?
ஆமா மகனே. அவர் யார் தெரியுமா? உனக்கு சிறிய தந்தை சித்தப்பாடா, உன் தந்தையுடன் பிறந்தவர்.
என்னது சித்தப்பாவா?
உனக்கு சித்தப்பாடா, சித்தப்பா.
சித்தப்பா!
அண்ணி, யார் அண்ணி இவர்?
மைத்துனா, நான் 3 மாத கர்ப்பமாக இருக்கின்ற நேரத்தில் இந்த வயதான காலத்தில் தான் ஆணி பிள்ளையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று என் வயிற்று மீது எட்டி உதைத்தாய் அல்லவா?
உண்மைதான் அண்ணி.
அந்த கரு களைய வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? அந்த கரு களையவில்லை அப்பா, கரு உருவாகி அடகு நான் மகனை பெற்றெடுத்து, நான் பெற்றெடுத்த பிள்ளையடா, நான் பெற்றெடுத்த.
அண்ணி, எந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அண்ணி, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அண்ணி.
விஜயா,
செய்யக்கூடாத கொடுமைகள் அனைத்தும் இந்த பாவி நான் செய்து விட்டேன் அண்ணி.
தனசேகர்.
அண்ணி.